ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி ஆனைப்பட்டி ஐந்தாம் வகுப்பு. கோட்டைகளும் அரண்மனைகளும் கண்காட்சி உங்களை வரவேற்கிறோம்.
டேனிஷ் கோட்டை என்று அழைக்கப்படும் தரங்கம்பாடி கோட்டை தமிழ்நாட்டில் தரங்கம்பாடியில் வங்காள விரிகுடாவின் கரையில் அமைந்துள்ளது.
இந்த கோட்டை சரிவக வடிவத்தில் மூன்று அறைகளை கொண்டுள்ளது. கோட்டையின் மையப்பகுதியில் நான்கு குவிமாடங்கள் உள்ளன. மண்டபத்தின் மையத்தூண் குவிமாடங்களின் முழு எடையை தாங்குகிறது. இது திண்டுக்கல் கோட்டை. இது திண்டுக்கல்லில் உள்ளது. இது 17ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. இது திண்டுக்கல் மலைக்கோட்டை என்று அழைக்கப்படுகிறது. இது 18ஆம் நூற்றாண்டில் மைசூர் அரசின் கட்டுப்பாட்டின் கீழ் வந்தது. தங்கள் நாட்டை காக்கும் வகையில் மதுரை நாயக்கர்களால் திண்டுக்கல் கோட்டை கட்டப்பட்டது. இப்பொழுது இந்திய தொல்பொருள் ஆய்வு நிறுவனம் இதை பராமரிக்கிறது. பீரங்கிகளை தாங்கும் வகையில் இரட்டை சுவர்களால் இதை பலப்படுத்தப்பட்டுள்ளது.
வேலூர் கோட்டை 16ஆம் நூற்றாண்டில் விஜய மன்னர்களால் கட்டப்பட்டது. ஆழமான அகழி முதலை கொண்டிருப்பதால் படையெடுப்பவர்கள் கடக்க பயந்தனர். திப்பு சுல்தான் குடும்பம் இங்கு சிறையிடப்பட்டன. ஆங்கிலேயர்களால் இங்கு சிறையிடப்பட்டன. 1806ஆம் ஆண்டு ஆங்கிலேயர்களால் முதல் கிளர்ச்சி நடைபெற்றது.
இது செஞ்சிக்கோட்டை. இது அழகான கோட்டை. இது விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ளது. 13ஆம் ஆண்டு மூன்று மலைக்குன்றுகளால் கட்டப்பட்டுள்ளது.
பத்மநாபபுரம் அரண்மனை. பத்மநாபபுர அரண்மனை கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கு. இந்த அரண்மனை கல்குளம் அரண்மனை சொல்றாங்க. இந்த அரண்மனை கேரளா கட்டடக்கலையில
மரத்தால் செய்யப்பட்டது. இந்த அரண்மனை
கன்னியாகுமரி மாவட்டத்தில் அரண்மனை
திருவாங்கூர் ஆட்சியாளர்களால் செய்யப்பட்டது. இந்த அரண்மனை ராஜமாதா அரண்மனை, சபை, தெற்கு அரண்மனை நிறைய இடங்கள் உள்ளது.
சரஸ்வதி மஹால் இந்தியாவின் பழமையான நூல்கள் வரலாற்று நூல்களுள் ஒன்றாக கருதப்படுகிறது. சரஸ்வதி மஹால் ஓர் அருங்காட்சியகத்தையும் கொண்டுள்ளது. இந்த நூலகத்தில் தமிழ், சமஸ்கிருதம், மராத்தி மற்றும் தெலுங்கு போன்ற பல்வேறு மொழிகளில் 1 மில்லியனுக்கும் அதிகமான கையெழுத்து பிரதிகள் உள்ளன.
டச்சுக்காரர்கள் வணிக நோக்கத்துக்காக கட்டப்பட்ட கோட்டை சதுரங்கப்பட்டினம் கோட்டையாகும். இது செங்கல்பட்டு மாவட்டத்தில் அமைந்துள்ளது.
சரஸ்வதி மகால் இந்தியாவின் பழமையான வரலாற்று நூலகங்களுள் ஒன்றாக கருதப்படுகிறது. சரஸ்வதி மகால் ஓர் அருங்காட்சியகத்தையும் கொண்டுள்ளது.
கம்பீரமான
கம்பீரமான திருமலை நாயக்கர் அரண்மனை நாயக்கர் அரசர் மரபால் 17ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட அரண்மனை ஆகும்.
இது தென்னிந்தியாவில் மிகவும் புகழ்பெற்ற அரண்மனைகள் ஒன்றாகும். இது திருமலை நாயக்கர் அரண்மனை மதுரை நகரில் அமைந்துள்ளது. இது தமிழ்நாட்டில் உள்ள முக்கிய சுற்றுலா ஒன்றாகும்.
இந்த அரண்மனை சிற்பங்களும் தூண் மாபெரும் தூண்களாகும். இந்த அரண்மனை தொல்பொருள் அருங்காட்சியகத்தை கொண்டுள்ள அரண்மனையின் முக்கிய இடங்கள் முற்றமும் ஆகும். மண்டபமும் நடன மண்டபமும் ஆகும்.